வணக்கம் ரேஷன் அட்டைதாரர்களே, தற்போது உங்களுக்கென மிக முக்கியமான மகிழ்ச்சி தகவல் ஒன்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். மக்களே, அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் போடக்கூடிய தகவல் அனைத்தும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். மக்களே கவனம், ரேஷன் பொருட்கள் தொடர்பான குறைகள் அனைத்தும் தீர்க்கப்படும். அமைச்சர் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. ரேஷன் கடையில் பொருட்கள் விநியோகம் செய்வது தொடர்பாக குறைகள் இருந்தால் பொதுமக்கள் புகார் தெரிவிக்கலாம் என அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார். அனைவருக்கும் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பினை உறுதி செய்யும் பொருட்டு தமிழ்நாடு அரசு பொது விநியோக திட்டம், சிறப்பு பொது விநியோக திட்டம் ஆகியவற்றின் மூலயமாக அத்தியாவசிய பண்டங்களை குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடை மூலயமாக விநியோகம் செய்து வருகிறது. இந்த ஒரு நிலையில்தான் ரேஷன் கடைகளில் அனைத்து பொருட்களையும் போதுமான அளவில் இருப்பு வைக்க வேண்டும் என்றும் மக்களுக்கு தரமான பொருட்கள் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். மக்களே, மேலும் 1800425590 1 மற்றும் 1967 ஆகிய எண்களில் புகார் தெரிவிக்கலாம் என கூறியிருக்கிறார். உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் குடிமை பொருள் குற்ற புலனாய்வுத்துறை அதிகாரிகள் ஆகியோர் தொடர்ந்து ரோந்து பணி மேற்கொண்டு கடத்தல் மற்றும் பதுக்குதல் தொடர்பான தடுப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். அத்தியாவசிய பண்டங்கள் கடத்தல் மற்றும் பதுக்குதலில் ஈடுபடும் நபர்கள் மற்றும் அதற்கு உடந்தையாக செயல்படும் நபர்கள் மீது கடத்தலுக்கு பயன்படுத்தும் வாகனங்கள் மீதும் இன்றியமையா பண்டங்கள் சட்டம் 195இன் படி வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ரேஷன் பொருட்கள் கடத்தல் மற்றும் பதுக்குதல் தொடர்பான பொதுமக்கள் தெரிவிக்க 180059959950 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு புகார் தெரிவிக்கலாம் என்றும் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மக்களே, இது போன்ற பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மக்களே, நன்றி.